கட்டுரை காமராஜர் குறிப்பு சட்டகம் முன்னுரை இளமை காலம் காமராஜரின் கல்விப் பணிகள் நிறைவேற்றிய பிற திட்டங்கள் முடிவுரை. முன்னுரை. பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி என்றெல்லாம் மக்களால் போற்றப்படுபவர் காமராஜர். காமராஜரின் இளமை காலம், கல்விப்பணி, தொண்டுகள் பற்றி இக்கட்டுரையில் காண்போம். இளமை காலம். தென் தமிழ்நாட்டின் விருதுநகர் மாவட்டத்தில் தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மாள் ஆகியோருக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் பிறந்தார் காமராஜர். சிறு வயதிலேயே தந்தையை பறிகொடுத்த காமராஜர் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் வேலைக்கு சென்றார். காமராஜர் பத்திரிகைகள் படித்தும் கூட்டங்கள் நடைபெறும் இடங்களுக்கு சென்றும் அரசியலில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். உப்பு சத்தியாகிரகம், சட்ட மறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் என பல போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறைப்பட்டார். காமராஜரின் கல்விப் பணிகள். காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆனார். அப்போது மூடப்பட்டு இருந்த தொடக்கப் பள்ளிகள் அனைத்தையும் உடனடியாக திறக்க ஆணையிட்டார். மாநிலம் முழுக்க அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி, பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டம், இலவச சீருடை திட்டம் ஆகியவற்றை நடைமுறைப்படுத்தினார். தமிழ்நாட்டில் பல கிளை நூலகங்களை தொடங்கினார். மாணவர் உயர்கல்வி பெற பொறியியல் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரிய பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவற்றை தொடங்கினார். நிறைவேற்றிய பிற திட்டங்கள். காமராஜர் ஒன்பது ஆண்டுகாலம் முதலமைச்சராய் இருந்தார். சென்னை துறைமுக விரிவாக்கம், நெய்வேலி நிலக்கரி திட்டம், நீலகிரி திரைப்பட சுருள் தொழிற்சாலை, ஆவடி ரயில்வே வாகன தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை, கிண்டி தொழிற்சாலை, குந்தா மின்திட்டம் முதலிய பல அவரது ஆட்சி காலத்தில் செயற்பாட்டுக்கு வந்தன.
முடிவுரை: அரசியல்வாதி எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு முன் மாதிரியாக வாழ்ந்த காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் நாள் மறைந்தார். அவரது பிறந்த நாளில் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது.